நம்ம வந்து சொல்கிறது நினைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ. அந்த வரப்பில் இருக்குல்ல, இதுக்கு ரெண்டாவது வரப்பு.
அந்த உழுத வரைக்கும்.
ஆமாம், அதுவும் தான் உழுது இருக்குது. அந்த ஒரு தென்னந்தூர் இது கிடக்குண்ணே கட்டை, அந்த வரப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த வரப்பு. ஆமாம் ஆமாம்.
இதுலேருந்து இப்படி இது வரைக்கும்.
இந்த வரப்பு அப்படியே தென்னந்தூர் கிடக்கிறதோட.
ஆமாம் ஆமாம், அது அப்படி எங்கிட்டு
ம்
இந்த போர் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ம் ம்.
இந்த போர் கேணி தண்ணியெல்லாம் 24 ஹவர்ஸும் ஓடும்ண்ணே.
அதான் அதான் அதான். தண்ணி நல்லா
அதனால இங்கிட்டு வந்தது.
அதான் புதப்பழம் மாலை இங்கே தானே கட்டி கொடுத்தது.
ஆமாம், அவங்க வீடு இந்த அங்கே தான் இருக்குது.
அதான் இங்கே தான் நான் அதான் சொன்னேன்ல.
நம்ம ஊர் சம்பந்தம் நிறைய இருக்குது இங்கே.
ஆ. இந்த அம்மா தாங்க சாமி.
ஆமாம், அப்படியே.
இது இந்த இதோட.
இது இல்லைண்ணே நமக்கு.
அதான் அதான் அதான்.
இதுலேருந்து அந்த அந்த வரப்பு இருக்கு.
ஆ ஆ அந்த கல்லுலேருந்து அங்கிட்டு.
இந்த நேரம் அப்படியே பின்னாடி இருக்கு அவங்களுக்கு. அந்த கல்லேருந்து அங்கிட்டு அப்படியே அந்த இது நம்ம தான்.
ம் ம்.
ஆமாம்.
அந்த மட்டை போட்டிருக்கிறது இது அந்த முன்னாடி உள்ளது.
ஆ ஆமாம்,
இது எப்படி அவங்க பங்காளி வீடா இல்லை வேற ஆளா?
அவங்க பங்காளி சொத்து.
சரி. இது ஆ ம்.
அவங்களுக்கு பாதை. இப்போ நம்ம வந்தோம்ல, இது அவங்களுக்கு பாதை.
அது இவங்களுக்கு.
இவங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு.
ம், நம்ம இதுக்கு அப்படியே நம்ம இதுக்குள்ள அங்கனே.
நான் அது நம்ம இதுக்குள்ள வந்து அப்படியே நம்ம வந்துடும்.
ம்.
என்ன ஊர்?
அதிகாரம்.
அதிகாரமா?
ஏற்கனவே போட்டு நீங்கள் வந்து ஆல்ட்ரு பண்ணீங்களா இல்லையா?
ஆமாம், நம்ம வந்து இப்போ பூரா சரி பண்ணி போட்டுருக்கோம்.
ம்
இந்த வரப்பை பூரா எடுத்து போடணும்.
ம்
நாளைக்கு இந்த மரம் பூரா வெள்ளி அடிக்க ஆள் வருது.
ம் ம் ம். வெளில எடுத்து நம்பர் போடணும்.
ஒரு 3 அடி. ஆமாம்,
ம்.
இது அவங்க போய் இப்படி இந்த நேர் இருக்குல்லண்ணே.
இந்த கல் ஊனிக்கல சாமி இப்போ அந்த
ஆமாம், இந்த கல் மறுபடியும் இப்படி திரும்பிடும். இந்த வரப்பு இருக்குல்ல, இதுலேருந்து அப்படியே இங்கிட்டு நம்மது.
ஆ.
கிழக்கு வரைக்கும்.
ஆமாம், கிழக்கு வரைக்கும்னா அந்த தரிசு இல்லை,
அந்த தரிசுனாக்கா அந்த
அந்த தென்னை மரத்துக்கு மேலே கிடக்கல தரிசு,
அந்த அந்த நட்டுருக்காங்கல்ல சாமி, அந்த நேரடி மட்டும் இல்லை, அந்த நட்டதுக்கு இங்கிட்டு உள்ள அந்த உள்ளடக்குது.
அந்த நேரடி இல்லை, அது இவங்களை சேர்ந்தது. இந்த தென்னை மரம் இருக்கிறது மட்டும் நம்மது.
ஓ, அந்த தென்னை மரம் மட்டும்.
ஆமாம், அந்த வேலி இருக்குல்ல, அதுக்கு வாங்கிட்டு அதுக்கு அம்மா.
ம் ம்.
சொன்னப்போ ஒரு தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
இல்லை, இதை மட்டும் ஆகணும், இது மட்டும் ஆகணும். யாரைப்பா சீனியா? அப்படியே இருந்தால் இந்த
கொஞ்ச நேரம் கூட அதுக்காக நம்ம செல்ல நான் வந்து கோயிலுக்கு வந்து கற்றுட்டு போயிடுறாங்க.
ஆ, இது ஒரு கேணி. இது சுமாரான கேணி தான். அதுதான் பெரிய கேணி.
இது கரண்ட் இருக்குது.
இதுக்கு ஒரு கரண்ட்டு.
இது 5 ஹெச்பியா 3 ஹெச்பியா?
5 ஹெச்பி.
இது 5 ஹெச்பி, அது 5 ஹெச்பி.
அதுவும் 5 ஹெச்பி தான். இந்தா இருக்கு பாருங்க போர். இந்த அங்கே 2 போர் லைவில் இருக்குது.
மொத்தம் எத்தனை போர்? 2 போரா? ம்.
ஒரு போர்,
ஒரு 2 போர் சும்மா இருக்குது.
மொத்தம் 4 போர்.
தண்ணி இருக்குது.
தண்ணி இருக்குது.
ம்.
4 போர் 2 கேணி.
ஆமாம்,
2 போர் ஒர்க்கில் இருக்குது, 2 போர் சும்மா இருக்குது.
சும்மா இருக்குது.
ஆனால் தண்ணி இருக்குது, ஆனால் சும்மா இருக்குது.
தண்ணி இருக்குது.
கொட்டாம்பட்டிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் சாமி?
கொட்டாம்பட்டிலேருந்து 15 கிலோமீட்டர் வரும்.
ம்.
தோரம் வச்சு 18 சாமி.
நம்ம வந்து கட்டிங் ரோட்டில் போடுறது நமக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்.
10 நிமிஷத்தில் கொட்டாம்பட்டிலேருந்து வந்துடும்.
ம்.
பைபாஸ்லேருந்து நமக்கு தோப்பு.
ஓ, பைபாஸ் தான் இவ்வளோ.
ஆ ஆ
இல்லை, இதுதான் நல்ல பாதையும் கூட. பார்க்குறவங்களுக்கு நல்லா நீட்டாக பைபாஸ் விட்டு இறங்கணுன்னா 1 கிலோமீட்டரில் உள்ள தோப்பு.
பிடிக்கும். ஆ, ஊரில் பைபாஸ்லேருந்து 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகிறோன்னா எல்லாமே நம்ம தான்.
இப்போ இந்த தரிசனம் நம்மளுக்கு தானே?
இதுதான் முன்னாள் பத்திரம் போட்டது.
அந்த இது இருக்குல்ல சாமி, அந்த
ஆமாம்.
அந்த தரிசருதி நம்ம தானே.
நடவு, அந்த நடவு இருக்குல்ல, அந்த நடவுக்கு நேராக அந்த பகுதி பிட்டு இல்லை.
ஆ, அது மட்டும் இல்லை.
இப்போ அந்த தெக்கிட்டு உழுது இருக்குது.
எதுண்ணே அந்த உழுதெல்லாம் நம்ம தான்.
அந்த தெக்கிட்டு அந்த கரு.
இந்த
அந்த தரிசு மட்டும்தான் நம்ம நேரடி மட்டும் நம்மது இல்லை.
ஓ, அந்த தெக்கிட்டு.
இங்கே யாருங்க இந்த நம்ம அந்த ஒரு செடி தெரியுதா,
ஆமாம், அது மட்டும்தான் நம்மது இல்லை.
ஆமாம்.
அதுலேருந்து இங்கிட்டு அந்த வரப்பு நேராக இங்கிட்டு பூராமே நம்ம
அப்படியே நேராக கவராகி இது இதுங்கிட்ட எவ்வளோ வந்துடும்?
ஆ, இது கம்மா. இந்த வேலி வேலி இருக்குல்ல,
ஆ.
இந்த வேலி தான்.
இந்த வேலி அங்கிட்ட அந்த தென்னங்கன்று இருக்குல்ல, தென்னங்கன்று இல்லை, இங்கே அதுக்கு இங்கிட்டு இருக்க பெரிய மரம் இருக்குல்ல, அது வரைக்கும் நம்மது.
ஆமாம்.
அந்த ஒரு விட்டு மட்டும் இன்னும் நம்ம பேசலை.
அந்த இது போட்டிருக்காங்கல்ல சாமி, என்னது
ம்.
பப்பாளி.
உருண்டையாக என்னது
இல்லை இல்லை, அது வந்து பப்பாளி.
பப்பாளி.
ஆ, ஆமாம்,
அந்த பப்பாளி போட்டிருக்கிறது நமக்கு இல்லை.
இல்லை, இங்கிட்டே தான்.
இந்த பெரிய மரம் நிற்கிதுல்லண்ணே, இந்த பெரிய மரம் பூரா நம்மதுண்ணே.
ஆமாம். அப்படியே எடுங்க, எடுத்து எனக்கு அனுப்பிச்சுடுங்க.
ஆ,
இல்லை, இந்த நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்க, நான் சொல்கிற நம்பருக்கு.
ஏன் இங்கே நீங்கள்.
இந்த நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.